நண்பர்களே வணக்கம். ஒரே ஒரு செய்தி இந்திய பொருளாதாரத்தை மட்டுமல்ல உலக சந்தையையே உலுக்கிவிட்டது. இந்த டொனால்ட் ட்ரம்ப் நோபல் பிரைஸ், அதை அமைதிக்கான நோபல் பிரைஸை வேட்டையாட புறப்பட்டு வந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணுற பொருட்களுக்கு, அதை இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்து அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணுற பொருள் பொருட்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் சுங்க வரி ஏற்கனவே வந்துருச்சு அமலுக்கு. இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் இந்த மாத கடைசிக்குள்ளே போடணும்னு சொல்லி சொல்லி ஐம்பது பர்சன்ட் ஆகிருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. அமெரிக்கா இதுவரை எந்த பெரிய வர்த்தக கூட்டாளிக்கு எதிரிகளுக்கல்ல இந்த மாதிரி சுங்க வரி விதித்தது இல்லை. ஐம்பது பர்சன்ட்னா என்ன பாதிப்பு யாருக்கு வரும்? இந்தியாவுக்கா, அமெரிக்காவுக்கா, இல்லை உலகத்துக்கேவா? இதுதான் இந்த நம்ம வீடியோட கேள்வியும் தேடலும். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு அறிவிப்பு வந்தவுடனே எல்லாமே குலுங்கி போச்சு. அமெரிக்கா சொன்னது என்ன? இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு, அதாவது அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணுறது ஐம்பது பர்சன்ட் சுங்க வரி போடுவோம். ஒரே தடவையில் இல்லை, முதல்ல இருபத்தஞ்சி பர்சன்ட், அது இப்போ அமலுக்கு வந்துருச்சு. அடுத்து இந்த மாத கடைசியில் இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் போடுவோம். ஸோ மொத்தம் ஐம்பது பர்சன்ட். அந்த ரெண்டாவது ஐம்பது இருபத்தஞ்சி பர்சன்ட்டுங்கிறது வந்து என்னுடைய எண்ண ஓட்டத்தின்படி தள்ளி போகலாம், வாய்ப்புகளுக்கும் குறைவாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, அமெரிக்காவும் ரஷ்யாவும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் கேள்வி, ட்ரம்ப் ஏன் இப்படி சட்டம் இந்த மாதிரி எடுத்தங்கெடுத்தன்னு முடிவெடுத்தார்? ட்ரம்ப் யாரோ ஒரு சொன்னபடி கேட்டுக்கிட்டு பண்ணுறாரா, இல்லை அவராக சுயமாக சிந்திச்சு பண்ணுறாரா? Most unpredictable world leader. ஆனால் அவர் சொன்ன காரணங்கள் என்னன்னு பார்ப்போம். முதல் காரணம், இந்தியா இன்னும் ரஷ்யாவிலேருந்து என்ன வாங்கிட்டு இருக்கிறாங்க? உக்ரைன் போருக்கு அப்புறம் ரஷ்யாவை தனிமைப்படுத்துறதுக்கு அமெரிக்கா நாங்கள் ரொம்ப முயற்சி பண்ணுறோம். ஆனால் இந்தியா எங்கள் சொல்ல கேட்காம ரஷ்யாவிலேருந்து எண்ணெய்கள் வாங்குறதுனால அது அந்த சண்டைக்கு பண உதவி செஞ்ச மாதிரி ஆகிப்படுது இவங்க வியாபாரத்தால் அப்படின்னு ஒரு வார்த்தை. இந்தியா சொன்னது, எங்கள் நாட்டில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான எரிசக்திங்கிறது எங்களுக்கு முக்கியமானது, அது எங்களுடைய சாவரின் ரைட், அதாவது யாரும் அதை கேள்வி கேட்க முடியாது, எங்களுடைய அதிகாரத்துவம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அமெரிக்கா உடனே நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னா நாங்கள் வந்து சுங்க வரி போட்டு உங்கள்கிட்ட இருந்து வாங்குற பொருளுக்கெல்லாம் வரி போடலாம், எல்லா பொருளும் போடல, அதை பார்ப்போம். ஆனால் சுவாரஸ்யம் என்னென்னா, அமெரிக்காவே ரஷ்யாட்டிருந்து உரம், பலாடியம்னு சொல்லி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் காருக்கு தேவையான ஐட்டம், யுரேனியம் அணு திட்டங்கள், அணு ஆயுத திட்டங்கள், அணுசக்தி திட்டங்களுக்கு இதெல்லாம் ரஷ்யாவிலேருந்து அமெரிக்கா இப்போவும் இறக்குமதி செய்கிறாங்க. அதை பற்றி செய்தியாளர்கள் ட்ரம்ப்ட கேட்டோடனே எனக்கு தெரியாது, நான் செக் பண்ணினார். அவர் எந்த நாட்டில் இருக்காருன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும் நம்ம. ரெண்டாவது காரணம், இந்தியா இன்னும் சில துறைகளில் அமெரிக்கா வியாபாரிகளுக்கு ஓப்பன் பண்ண மறுக்கிறாங்க. எது? விவசாயம், பால்வளத்துறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுப்படி இந்தியாவோட அமெரிக்காவினுடைய வர்த்தக பற்றாக்குறை வந்து நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு பில்லியன் டாலராக இருந்தது. அது வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி, நம்ம மொத்த நம்ம ஏற்றுமதி இறக்குமதி எண்பத்தி ஏழு டாலர்னால் அதில் பாதி கிட்ட வந்து அவங்க கம்மியாக தான் நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்குது அமெரிக்காவோட. அதனால் அமெரிக்காவுக்கு அது கோபம். இந்த அதிகப்படியான ட்ரேட் சர்ப்ளஸ் இந்தியா வச்சுருக்கிறது அமெரிக்காவில் பொறுத்துக்க முடியல. இந்த பால்வளத்துறை இதெல்லாம் என்னென்னா, அமெரிக்காவில் வந்து அங்கே உள்ள பசு மாடுகளுக்கு தீவனம் போடுறதுல பன்றி கொழுப்பு, மற்ற மாட்டு கொழுப்பு, இந்த மாதிரி மற்ற நான்வெஜ் அந்த தீவனத்தில் சேர்த்து போடுறாங்க. ஏன்னா அங்கே வளர்க்குற பசு மாடுகள் வந்து வெறும் பாலுக்காக மட்டும் இல்லை, இறைச்சிக்காக வளர்க்குறாங்க. கொழு கொழுன்னு வளர்க்குறதுக்காக இது நான்வெஜ்ஜும் அதில் போடுறாங்க. நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு பசுவை நாம் தெய்வமாக நினைக்கிறோம். நம் நா உலகத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் பன்றி கொழுப்பையெல்லாம் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம நாட்டில் அங்கேருந்து இந்த மாதிரி பொருள் வர்றதை வந்து இங்கே உள்ள இந்துக்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி ஏற்றுக்கொள்றதுக்கு சென்ட் அவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலேயே அது ஒரு கேள்வி. அதையெல்லாம் விட இங்கே உள்ள விவசாயிகளும் இந்த பால்வளத்துறையில் இருக்கவங்களுக்கும் பாதுகாப்பு வழங்கணும்னா அமெரிக்க பொருள்கள் வந்து இங்கே கொட்டாமல் இருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதையெல்லாம் காரணமாக வச்சுக்கிட்டு இந்தியா வந்து இந்த விவசாயத்துறையில் உள்ள பொருட்களோ, அதாவது அங்கே உள்ள விவசாய பொருட்கள் அல்லது இந்த பால் பொருட்களையோ இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணுறதுக்கு இவங்க அலோவ் பண்ணலை. அது இன்னொரு கோபம் ட்ரம்ப்புக்கு. சரி, இந்த மாதிரி அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ட்ரேடு சர்ப்ளஸ், இந்தியா தான் சர்ப்ளஸ். நான் இப்படி சைனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா ட்ரேட் டெபிசிட்டாக இருக்கும். சைனா அதிகமாக நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் நம்மகிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணுறது கம்மி. ஸோ அங்கே வந்து எப்பயுமே ட்ரேட் டெபிசிட்டாக இருக்குது. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு நம்ம எண்பத்தேழு பில்லியன் டாலர் இங்கேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா இம் இம்போர்ட் பண்ணுறது நாற்பத்தஞ்சு பில்லியன் ப்ளஸ் தான் போகுது, பாதி தான் போகுது. ஸோ அதனால் அது ஒரு காரணம் அவங்களுக்கு இந்த கோபம் வர்றதுக்கு. சரி, இதனால் பாதிக்கப்பட போகிற துறைகள் என்னென்னு பார்ப்போம். துணி, ஆடைகள், பின்னலாடை, ஆபரணம், காலணி, கார் உதிரி பாகங்கள், செராமிக், ஃபர்னிச்சர்ஸ், பேப்பர், இந்த மாதிரி கண்ணாடி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து பாதிக்கப்படலாம். ஆனால் இந்த அவங்க வந்து இதில் விலக்கு கொடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐடி சர்வீஸ், மருந்து பொருட்கள், ஏன்னா அதெல்லாம் விவரமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது தேவைங்கிறதுனால அந்த மாதிரி விஷயத்தில் அவங்க வந்து இந்த வரி விலக்கு போடலை. சரி, இந்த சிறு நடுத்தர தொழில்களில் உள்ள துணி, தோல் இந்த மாதிரி தொழிலில் உள்ளவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே தொழிற்சாலை மூடுற அளவு கூட போகலாம். அது அரசு அவர்களை பாதுகாப்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது என்பதே நம் நம்பிக்கை. சரி, இந்த மருந்து, ஐடி சேவை, செமிகண்டக்டர், எரிசக்தி, முக்கியமான கனிமங்கள், இதை வந்து அவங்க ஏன் விலக்கு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தேவைங்கிறனால அதை விட்றாங்க. அப்போ அவங்களுக்கு தேவைன்னா ரஷ்யாட்டிருந்து கூட இறக்குமதி பண்ணுவாங்க. ஆனால் உலகத்தில் உள்ள மற்ற நாடுகள் செய்யக்கூடாதுமாங்க. என்ன ஹிப்போக்ரஸி இதெல்லாம் வந்து தானுங்கிற திமிரு, அதையெல்லாம் இந்தியா பொருட்படுத்த வேண்டியதில்லை என்பது நம் கருத்து. சரி, இதில் இம்மிடியட்டாக என்னென்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பில்லியன் டாலர் ஏற்றுமதி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய ஜிடிபி அளவுலையும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அரை பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வேலை இழப்பு அதெல்லாம் இருக்கலாம். அதை தடுப்பதற்கு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீண்ட கால பலனை பார்ப்போம். இந்தியா அமெரிக்கா விட்டு விலகிறது ஏற்கனவே ரொம்ப காலம் விலகி இருந்து இப்போ ஒரு இருபது ஆண்டுகளாக நம்ம அமெரிக்கா நெருக்கி வந்தோம், திரும்பவும் அதே கூத்தடிக்கிறாங்க. சரி, ஆனால் நம் நாட்டில் உற்பத்தி துறை வந்து இன்னும் முன்னேறுவதற்கு இது ஒரு வாய்ப்பு. ஆத்ம நிர்பர் பாரத், அதாவது தன்னிறைவு இந்தியா, அந்த மாதிரி ஒரு இயக்கம் வந்து ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு இந்த அரசாங்கம். அது இன்னும் வேகம் எடுக்கும். நம் நாட்டு உற்பத்திக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இது. இந்தியாவினுடைய நல்லெண்ணத்தை அமெரிக்கா இழப்பதனால ரஷ்யாவுக்கு கவுண்டர் பேலன்ஸாக நம்ம பயன்படுத்துறதும் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இந்தியா வந்து பிரிக்ஸ் கூட்டணியோட இன்னும் நெருக்கமாக போவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் இந்தியா இதில் மிகவும் கவனமாக இந்த ஸ்டெப்புகள்லாம் எடுக்கணும். முழுக்க சைனாவை நம்புவதும் சரியில்லை என்பது நம் வாதம். இதில் இன்னொன்று என்னென்னா, டபிள்யூடிஓ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுடைய பலவீனம் நல்லாவே தெரியுது. ஸோ வருங்காலம் பைலாட்ரல் ஒப்பந்தம், அதாவது ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒப்பந்தம் பண்ணுறது சரியாக இருக்குங்கிறது. சரி, இந்த பிரச்சனையில் நம்ம இந்திய அரசாங்கம் என்ன சொன்னது? வெளிப்படையாக பேசினாங்க. இந்த வரி நியாயம் இல்லாதது, எங்களுடைய எரிசக்தி தேவைகளை பாது பாதுகாப்பது எங்களுடைய சுயாட்சி உரிமை, சாவரின் ரைட். மேலும் மேற்கத்திய இரட்டை முகத்தை, இரட்டை வேடம், அதையும் அவங்க சுட்டி காட்டினாங்க. நீங்களே ரஷ்யாவிலேருந்து வியாபாரம் பண்ணுறீங்க, ஆனால் இந்தியாவை மட்டும் எப்படி நிறுத்த சொல்லலாம் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டாங்க. அதுக்கு தான் ட்ரம்பால் ஒழுங்காக பதில் சொல்ல முடியலைன்னு நான் ஏற்கனவே இப்போ சொன்னேன். ஆனால் இந்தியா மற்ற சில நாடுகளைப் போல உடனடியாக பழிவாங்கும் நடவடிக்கைக்கு போகவில்லை. ராஜதந்திர பேச்சுவார்த்தை, டிப்ளமேட்டிக் இதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்நாட்டு தொழில்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறாங்க. ஏற்றுமதி சந்தையை பன்முக மற்ற நாடுகளுக்கும் விரிவுபடுத்துவதற்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நமக்கு தேவையானது. சுருக்கமாக சொன்னால் சண்டை அதிகரிக்காது, ஆனால் இந்தியா சரணடையாது. பாகிஸ்தான் மாதிரி மொத்தமாக சரணடைஞ்சிக்கிட்டு உங்களுக்கு நோபல் பரிசுக்கு நாங்கள் சிபாரிசு பண்ணுறோம்னா ரெண்டு கதையை சொல்லிக்கிட்டு ஏமாத்துறது இந்தியாவுக்கு தேவையில்லை. ஏனென்றால் நம் பாரத சந்தையே மிகப்பெரிய சந்தை, நம் பொருளாதாரம் இதை தாங்கும் சக்தியுடைய பெரிய பொருளாதாரம். அமெரிக்காவுக்கு தான் பாதிப்பு முடிவில் ஏற்படும் என்பது நம் கருத்து. அதனால் இது நம்மளுடைய சுயசார்பு, அதாவது செல்ஃப் சஃபிஷியன்ட் இன் ப்ரொடக்ஷன் வர்றது ஒன்று. இதெல்லாம் இது மிகப்பெரிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு இன்னும் ஒரு பெரிய முயற்சி அரசாங்கம் எடுத்தாங்கன்னா அது வந்து உலகத்திற்கே அது ஒரு பாடமாக அமையும். அமெரிக்கா போன்ற நாடுகள் ஆம் ட்விஸ்ட் பண்ணுற வேலை எடுபடாது என்பதை நாம் நிரூபிக்கலாம். ஒரு ஜோக் என்னென்னா, ஒரு இந்திய எக்ஸ்போர்ட்டர் போய் ட்ரம்ப்ட, என்ன சார் நீங்கள் ஐம்பது பர்சன்ட் ஆக்கி விட்டீங்க, எங்கள் லாபம்லாம் அதில் போயிடுமே, நாங்கள் என்ன செய்கிறது? அந்த மனிதர் வந்து, அதனால தான் நான் உங்களை அமெரிக்கா வந்து உற்பத்தி பண்ண சொல்கிறேன், இங்கேருந்து நீங்கள் ஏற்ப ஏற்றுமதி பண்ணாமல் அமெரிக்காவில் கடையை போடுங்க உற்பத்தி பண்ணுறதுக்குங்கிறாங்க. சார் அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணால் அங்கே யார் வாங்குறாங்க என்ன அப்படின்னு அவர் சொன்னார். காரணம் என்னென்னா, அமெரிக்காவில் உற்பத்தி செலவுங்கிறது வானளவு, மிக அதிகமான செலவு. அங்கே உற்பத்தி ஏன் வெளிநாட்டில் தான் அவங்க அதிகம் இம்போர்ட் பண்ணுறாங்கன்னா, அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணால் இராணுவ தளவாடங்கள் அப்படின்னு நிறைய கொள்ளையடிக்க காசு, மற்றபடி மக்கள் தேவைகள் எல்லாம் அங்கே வந்து அங்கே உள்ள உற்பத்தி செலவு மிக அதிகம். ஏன்னா சம்பளம் அதிகம், எல்லாமே அதிகங்கிறதுனால அங்கே வந்து இம்போர்ட் தான் அதிகம் பண்ணுறாங்க. பாதிப்பு இந்த லாங் ரன் நமக்கு இல்லை என்பது நம் வாதம். மற்ற விஷயத்தை மறுபடியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.